அவன் அவன் கல்யாணம் நடக்கணும்னு பழனிமலை ஏறுவான், நான் பாரு பனை மரம் ஏறுறேன். பவுனே முருகா,
ஏறாதே.
யாரா அவன்?
நான் தான். என்னப்பா தம்பி ஏன் இங்கேயுமா திரியிற?
கல்யாணம் பண்ணிக்க போறேன்யா.
மரத்து மேலையா? ஏன்பா மேலக்கார எங்க தொங்குவா, ஐயர் எங்க உட்காருவாரு?
அடுத்த மரத்துல. பேசாம போயா. கை காலெல்லாம் நடுங்குது, கண்ணு சுத்துது.
பழைய துணியை தைக்கிறத விட்டுட்டு உன்னை யார் பணமரம் ஏற சொன்னாங்க?
பேச்சோட பேச்சா பழைய துணி தைக்கிறவன் கிண்டல் பண்ணாத. எனக்கு நேரம் வர அப்ப புது துணி தப்பேன்.
எப்போ
உனக்கு புருஷனா எப்ப வரணும்?
எப்ப வரப்போற அழகு?
சீக்கிரமா வரணும் தான் உன் சித்தப்பா கிட்ட சொல்லிவிட்டேன். மரம் ஏறுறவனை தான் மாப்பிள்ளை ஆக்குவேன்னு சொன்னாரு. நெஞ்சில உரம் இருக்குன்னு ஏறினேன். பொசுக்க போனதும் உறிஞ்சி போச்சு.
ஐயா மைனர் வராரு, மைனர் வராரு, மைனர் வராரு.
வர்றது யாரியா?
எனக்கு பதிலா வராரு. ஐயோ, இந்த துப்பு துப்புறான். மைனர் வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
ஆ அர்ஜுனா, எப்படி இருக்க?
ஏதோ விசாலம் தயவுல நல்லா இருக்கேங்க.
விசாலம் எப்படி இருக்கான்?
உங்களையே நினைச்சு ஏங்குதுங்க.
ஏக்கத்தை தீக்கணுமே.
கொண்டாங்க.
அக்கா
வாடி. அலங்காரம் பண்ண வழியே இல்லாம அமர்க்குலமா வந்து நிக்கிறியே, ஏதுடி இந்த நகைலாம்?
ஒருத்தர் கொடுத்தாரே.
நீயும் பிழைக்க கத்துக்கிட்ட. ஆமா, பசு வல்லவன் தானா?
இல்லக்கா, பரம ஏழை.
ஏழையா? அப்படின்னு அதெல்லாம் எப்படி வந்தது?
இதெல்லாம் பவுன் இல்ல, கில்ட்.
கில்ட்டா? அடி பாவி, ராசாத்தி மாதிரி இருக்கிற உனக்கு எதுக்குடி இந்த கில்ட்டு நகைலாம்? கழட்டு கழட்டு.
எதுக்குக்கா?
உனக்கு பவுன்லயே நகைய போட்டு எங்க ஊர் ராசாத்தின்னு எல்லாரையும் சொல்ல வைக்கிறேன். ம், ஆமா. ஆ, கழட்டு கழட்டு கழட்டு.
நிஜமா குடுப்பீங்களா?
நிஜமா கொடுப்பேன். கழட்டு கழட்டு. திரும்பி நில்லு. திரும்ப. கொஞ்சம் இரு. இந்தா, இந்த பாலை கொண்டு போய் உள்ள இருக்கிற மாமாக்கு கொண்டு போய் கொடு.
திருவிழாக்கு
கொடுத்துட்டு வா, போலாம்.
பவுனு
விருந்தாளி மாமாவா?
ஆமா. வா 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 வா.
அக்கா இந்த பாலை குடுக்க சொல்லிச்சு.
ஆ ஜிண்டங்க டாஞ்சினுக்குன்னா அஞ்சிண்டங்க டாஞ்சினுக்குன்னா அஞ்சிண்டங்க டாஞ்சினுக்குன்னா.
என்ன மாமா வீதியில தான் பாடுவீங்க, இப்ப வீட்டுக்குள்ளேயே பாட ஆரம்பிச்சிட்டீங்க?
விஷயம் இருக்கிற இடத்துல குஷி இருக்கு, குஷி இருக்கிற இடத்துல குரல் இருக்கு. அன்னைக்கு நீ விஷாலத்துக்கிட்ட ஸ்னோ பவுடர் எல்லாம் கேட்டியாமே, இங்க பார், இத பூசிக்க, இத போட்டுக்க.
ம், இதெல்லாம் எனக்கா? நான் போட்டுக்கிட்டா
இதெல்லாம் போடுறதுக்கு ஒரு முறை இருக்குமா? நானே போட்டு விடுறேன், உட்கார். ஐயோ, ஆ, எப்படி இருக்க?
கமகமான இருக்கு,
இருக்கு. இங்க பார், இது எப்படி இருக்கு?
ஜிலு ஜிலுன்னு இருக்கு.
இருக்கும் இருக்கு இருக்கு இருக்கு. இங்க பார்,
எனக்கா?
உனக்கு தான் ஃபாரின் நைலக், வாசனை வராது. இத கட்டிக்கிட்டேன்னா பளபளன்னு இருப்பேன்.
நான் கட்டிக்கிட்டா?
ஆ, கட்ட தெரியாம கட்டினா ஆம்பளைங்க முன்னால அவுந்து விழுந்துருமா. நானே கட்டி விடுறேனே.
வேண்டாம் மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
பவுனு பவுடரை பூச விட்டேன், நகைய போட விட்டேன், இதையும் கட்ட விட்டுட்டேன்னா அப்புறம் சிண்டங்க டாஞ்சினுக்குன்னா சிண்டங்க டாஞ்சினுக்குன்னா சிண்டங்க டாஞ்சினுக்குன்னா.
விசாலா, பாயிலரை கழுவிட்டு இருந்தேனா கைய உள்ள விட்டனா நகை இருந்துச்சு. நமக்கு என்ன வந்துச்சுன்னு அப்படி பேசாம இருந்தான்னு பார்த்தேன். அப்புறம் பஞ்சாயத்தே இதுக்காகத்தான் சொன்னாங்க. பாவம் பழி யாருக்கெல்லாம் வந்து போதுன்னு எடுத்துக்கிட்டு ஓடியாந்த.
இப்ப என்ன சொல்றீங்க நாட்டாம?
ஒரு சாக்கடைக்கு பறிஞ்சுக்கிட்டு சத்தியமா மாதிரி பேசுனீங்களே.
அவர் ஏன் பேச மாட்டார்? அந்த சாக்கடையிலே புரண்டவராச்சே, அந்த விசுவாசம்.
ஆ, நாட்டாம சின்ன பையன் உங்க மூஞ்சியில சேத்த வாரி பூசிட்டான். என்னமோ மாமா, பெத்தவ கண்ணை மூடிட்டா, சித்தியா வந்தவ சீரழிச்சிட்டாங்கிற கெட்ட பேர் எங்க அக்காவுக்கு ஏற்படாம நான் ஒரு செட்டப் பண்ணிட்டேன்.
என்னமோ தம்பி, நம்ம கடமை முடிஞ்சு போச்சு. இனிமே அவன் பாடு அவ பாடு.
ஆ,
கடமை முடிஞ்சது அகிலாண்டம். ஆனா இன்னும் கவலை முடியலையே.
ஏன் சாந்தி முகூர்த்தம் முடியலன்னா இனிமே அவன் பாடு அவ பாடு, நீங்க ஆடுங்க மாமா.
அதுக்கு இல்ல மாசி, கடனுக்காக ஒரு பொண்ணை கட்டி வச்சுட்டோம்.
வேற எதுக்கு?
கண் கலங்காம அவளை அவன் காப்பாத்தணுமே. பையனை நினைச்சாதான் பயமா இருக்கு.
கவலை விடுங்க மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க பையன் பிச்சு உதற போறான்.
பவுனு, இந்த சட்டை நல்லா இருக்குதா? எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருக்குதா? பனின்னு எங்க சித்தப்பா வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருக்குதா? இந்த வேட்டி நல்லா இருக்குதா? மாமா வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருக்குதா? இந்த நெஜார் எங்க அத்தை வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருக்குதா?
நான் சொல்லல, பையன் ஆரம்பிச்சுட்டான்.
வடிவேலு அவனை பிடுறா, அவனை விடுங்கடா, அந்த பையனை பிடுறா, பிடுறா.
விடுங்கடா.
டேய், நில்டா,
என்னப்பா
வாடா இப்படி உட்கார்ற, உட்கார்ற.
ம்
பத்து போட தானே கூப்பிடுறேன், ஏன் இப்படி பயந்து ஓடுற?
தெரியுமே,
பாவம், உனக்கு பொண்டாட்டியா வந்தவளை அப்படி அடிச்சிட்டிய, தப்பு இல்ல?
நீ மட்டும் என்ன அடிக்கலாமா? அது தப்பு இல்லையா?
தப்பு தாண்டா, தப்பு தான்.
அது தப்புனா இதுவும் தப்பு தான். தப்புக்கு தப்பு சரியா போயிடுச்சு. இந்தா பத்து போடு. பாவம் அப்பா.
அன்னைக்கு புடவை லூசா இருக்கு கட்டி விடுறேன்னு சொன்னேன், நீ முடியாதுன்ட்டு ஓடிட்ட. இப்ப பாத்தியா, லூசையே உனக்கு கட்டி வச்சுட்டேன். உன் விதிய பாத்தியா? காதலிச்சவன் துணிய வெட்டுறவன், கட்டிக்கிட்டவன் துணிய கிழிக்கிறவன். உனக்கு வாச்சதெல்லாம் எப்படி இருக்கு பாத்தியா? நொந்து நூலா போனவன், வெந்து வெதும்பி போனவன். விடு கவலைய. உனக்கு எப்பப்ப சந்தோஷம் தேவைப்படுதோ அப்பப்போ சின்ன சைகை பண்ணு. உனக்கு எப்பப்ப சௌரியப்படுதோ அப்பப்போ அப்பப்போ ஜிண்டங்கட்டான் ஜினுக்குன்னா ஜிண்டங்கட்டான் ஜினுக்குன்னா அப்பப்போன்னு சொன்னேன், அப்பிட்டியே.
என்னங்க பல்லு குச்சி கொண்டு வர சொன்னீங்க?
அது வந்து கற்பகம், எப்பவுமே குச்சியில தேய்ச்சிட்டு இருக்கிறமே, இன்னைக்கு கொஞ்சம் குதூகலமா இருக்கட்டுமேங்கிறதுக்காக கப்புன்னு சாம்பல் எடுத்தேன். இந்த பக்கமா இருந்த காத்து குப்புன்னு அடிச்சு மூஞ்சியில கொட்டிருச்சு. அத கப்புன்னு புடிச்சு அப்படியே பழுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இவ்வளவு நாள் வெளியில வீசிட்டு இருந்த காத்து இப்ப வீட்டுக்குள்ளேயே வீச ஆரம்பிச்சிடுச்சு. வெந்நீர் வச்சிருக்கேன், போங்க.
எங்க? ஓ, அங்கயா? வர்றேன்.
இப்படி அலியாக்கி வச்சிருக்கீங்க?
இவனை புலியாக்கி விட்டா என்ன பெராண்டிருவான். இவன் ஆயுசு பூரா இப்படியே இருந்தா தான் என் ஆசையெல்லாம் நிறைவேறும். மச்சான் நீ ஆடுறா, சும்மா அப்படி கொடுத்து வாங்க.
மாமா, இந்த பாவாடை நல்லா இருக்குதா? ஏன் பொண்டாட்டி இது நல்லா இருக்குதா?
ஜாக்கெட்டு
ஓன் பொண்டாட்டி இது நல்லா இருக்குதா?
எப்படி நம்ம மாப்பிள்ளை அடி? இந்தா இதுல ஒரு டம்ளர் குடி. வழக்கம் போல உங்க அப்பா சோறு போடுவான், வயித்தை கழுவிட்டு வந்து சேரு.
இந்த சட்டை நல்லா இருக்குதா? அப்பா வாங்கி கொடுத்தாங்க. பனியன் நல்லா இருக்குதா? சித்தப்பா வாங்கி கொடுத்தாங்க. நல்லா இருக்குதா? ஏது மாமா வாங்கி கொடுத்தாங்க. நல்லா இருக்குதா? இந்த நஜாரே எங்க அத்தை வாங்கி கொடுத்தாங்க. நல்லா இருக்குதா?
அகிலாண்டம், அகிலாண்டம்,
என்ன
நம்ம பையன் வழக்கம் போல ஒரு பயலை அடிச்சு விட்டான். சாப்பாடு தயார் பண்ணு.
உன் பையனுக்கு வேற வேலையே இல்ல. ஊர்ல எவனையாவது அடிச்சிட்டு வருவான், அவனுக்கெல்லாம் பொங்கி போடுறதா ஏன் வேலையா? உள்ள அவன் பொண்டாட்டி இருப்பா, அவகிட்ட சொல்லு போ.
இது வரைக்கும் பொண்டாட்டி நீ தொட்டதே இல்லையா? ஆ, இன்னும் கைப்படாத ரோஜாவாத்தான் இருக்காளா? கவனிக்கிறேன்.
என்ன மாமா நீ சொல்றது ஒண்ணுமே புரியல.
சொன்னா புரியாதடா மச்சான். இன்னைக்கு சாயந்தரம் பிள்ளையார் கோயிலுக்கு பொண்டாட்டிய கூட்டிட்டு வா.
நீ கூட்டார, நான் புருஷனாக போறேனே, நான் புருஷனாக போறேனே.
பவுனு, இன்னைக்கு நீ பிள்ளையார் கோயில்ல சிண்டாங்கட்டாச்சினுக்குன்னா.
அடியே அம்மிக்கு வராதடி, கொஞ்சம் தழுக்கா வாரு. அப்படித்தான் அப்படித்தான்.
சுத்தி சுத்தி நான் பவனை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான்.
எதுக்கு உதவி முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டியதானே.
கோயிலுக்கு?
இப்ப அவ எங்கடா இருக்கா?
மொட்டை மாடிய காய போட்டுட்டு சேலையில இருக்கான்.
என்னது?
உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சேலைய மொட்டை மாடியில காய போட்டுக்கிட்டு இருக்கான்.
இவ கெட்ட கேட்டுக்கு மொட்டை மாடி வேற. போய் ஒரு உலுக்கு உலுக்கிட்டு வந்துடுறேன். ஐயோ தலைய விடுறி, இவ ஒருத்தி வேலை இருக்கும் போதான் விவரமா வாருவா. அடிய பவனு,
என்னென்ன விஷயம்?
உங்க குடும்ப விஷயம் நீ குறுக்கால வராத.
அடிய பவனு.
என்னத்த?
ஏண்டி அவன் கோழி அடவா கூப்பிடுறான்? கோயிலுக்கு தானே கூப்பிடுறான். கொண்டவன் கூப்பிட்டா போக வேண்டியதானே.
எனக்கு வேலை இருக்கு.
இந்த முறப்பு திருப்பெல்லாம் ஏன்கிட்ட வச்சுக்காத, திருப்பி போடுவேன் திருப்பி. ஆம்பளையான் கூப்பிட்டா ஆட்டுக்குட்டி மாதிரி போக வேண்டியதானடி.
ஆட்டுக்குட்டின்னா என்ன இலை தழையெல்லாம் வேணுமே.
எல்லாம் வேலையா இழுத்து வச்சு உன்னை கொமட்ட குத்துடி.
வலிக்கும்.
இதுல ஒண்ணும் குறைச்சல்ல. கூட்டிட்டு போடா கும்பிட்ட பலே.
வா, சுத்தி சொல்லிட்டாங்க, கோயிலுக்கு போலாம் வா. ஆட்டுக்குட்டி மாதிரி வா.
கெட்ட கெட்டுக்கு இவனுக்கு ஒரு பொண்டாட்டி. அடேய் எங்கேயாச்சும் வேட்டு வித்துற போறாடா.